உங்களுக்கு கோபம் வருமா? இப்படி கேட்டு கேட்டே கோபம் வந்துடும். கீப் கூல் கீப் கூல் அப்படின்னு சொல்லி சொல்லியே you will really get heated up. இந்த கோபம் வந்தா என்னெல்லாம் பண்ணும்? தனி வீடாக இருந்தது அப்படின்னா நம்ம வீட்டுல கத்துறது நமக்கு மட்டும் கேட்கும். பத்து வீடு இருக்கக்கூடிய ஒரு வீதியில இருக்கோம் அப்படின்னா பத்து வீட்டுக்கும் கேக்குதான்னு பார்த்துப்போம். அப்பார்ட்மெண்ட்ல இருந்தா நம்ம வீட்டுல கத்துனா நாலு பேருக்கு கண்டிப்பா கேட்கும். சில சமயம் நம்ம கத்துறது கேக்குதா இல்ல கேட்கணும்னே கத்துறோமா, இதுவும் நமக்கு தெரியறது இல்ல. கத்தி முடிச்சு வெளியில வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கூச்சமா இருக்கும், கொஞ்சம் வெக்கமா இருக்கும். வாயை விட்டு வார்த்தை வெளியில போயிடுச்சு அப்படின்னா இந்த உதடையும் பல்லையும் நாக்கையும் தாண்டி வார்த்தைகள் வெளியில சிந்தியாச்சுன்னு வைங்களேன். ஏதோ குடிச்ச தண்ணி கீழே சிந்திச்சுன்னா துடைக்கிற மாதிரி அது இல்ல, வெளியில விழுந்த வார்த்தைகளை கையால எடுத்து மறுபடியும் வாயில போட்டு மெல்ல முடிஞ்சா எத்தனையோ நல்லா இருக்கும், எத்தனையோ பேர் மென்னு முடிச்சிருப்போம். பல நேரங்களில் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் சொல்லுவோம், ஐயோ I never meant it, நான் அப்படியெல்லாம் நினைக்கவே இல்லப்பா, ஏதோ ஒரு வேகத்துல சொல்லிட்டேன், அது அப்படியே உங்க மனசுல படாத இடத்துல பட்டுடுச்சு, காயம் பட்டுடுச்சு அப்படின்னு. வள்ளுவன் கிட்ட கேட்டீங்கன்னா நாவினால் சுட்ட வடு ஆறாதே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. Have you ever tried? முயற்சி பண்ணி பார்த்திருக்கீங்களா இந்த கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கு? இந்த கோபம் வரும்போது ஏன் கத்துறோம் அப்படின்னு. குழந்தைங்க நம்ம கத்துறத பார்த்துட்டே இருக்கும். கத்துனா மத்தவங்க பயந்து அடங்கி போறதையும் பார்க்கும். நாளைக்கு அதே ஆயுதத்தை கையில எடுத்து தானும் கத்தும், நம்மள அடக்கும். அதே நம்ம நாலு பேர் முன்னால கத்துவோம் தெரிஞ்சுது அப்படின்னாலே அடுத்த நிமிஷம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் பயந்து போயிருவாங்க, கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாம நாலு பேர் முன்னால கத்திடுவாருப்பா அப்படின்னு. குழந்தைங்களும் வீட்டுக்கு யாராவது வந்தா அவங்க முன்னால கத்தி நமக்கு கொஞ்சம் வெட்கத்தை ஏற்படுத்தும். அது எப்படி கத்தல் வருது, இந்த கோபமும் கத்தலும் எப்படி கூட கூட போகுதுன்னு பாக்கலாமா? ஒரு முனிவர் வந்துட்டு இருந்தாராம். வந்து ஒரு பெரிய ஆசிரமத்துக்குள்ள வராரு. அவருடைய சீடர்கள் தாங்க இருக்கிறவங்க, ஒரு ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருப்பாங்க. காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சுன்னு கத்திட்டு இருக்காங்க. ஒருத்தர் கழுத்துல ஒருத்தர் கை மாறி மாறி ஒருத்தர் கழுத்தை பிடிச்சுக்கிட்டு கொன்னுடுற மாதிரி கொலவெறியா இருக்கு. இவர் வந்து கூவுறாரு, பேசுறாரு, ஒருத்தரையா தட்டி திருப்புறாரு, யாரும் திரும்புறதே இல்லை. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எல்லாரும் தாங்களே அமைதியாய் திரும்பி பாக்குறாரு. இவங்க அத்தனை பேருக்கும் ஆசிரியராகக்கூடிய அந்த துறவி அந்த முனிவர் என்ன பண்றாரு அப்படின்னா, என்ன ஆச்சு இப்படி கத்து கத்துன்னு கத்துறீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு. உடனே சொல்றாங்க, அது கோவம் வந்துருச்சு அதனால. கோவம் தானே வந்தது, கோவம் வந்தா குரல் எதுக்கு உயருதுப்பா அப்படின்னு. இந்த கோவம் வரும்போது என்ன ஆகுதுன்னே தெரியல, குரல் தன்னை போல உயர்ந்துருது. இப்போ ஒரு ரொம்ப அமைதியா சொல்றாரு, சரி ஏன் இந்த கோவம் வர்றதுக்கும் குரல் உயர்றதுக்கும் என்ன சம்மதம்னு பாக்கலாமா? முதல்ல இந்த கோவம் என்ன பண்ணும் தெரியுமா? ரெண்டு பேருக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இடைவெளியை இன்னும் பெருசாக்கும், கொஞ்சம் அகலமாயிடும். இப்ப நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, கத்தி பேசினாதான் உங்க காதுல விழும் அப்படின்னு தோணும். கொஞ்ச நேரம் ஆகும்போது இன்னும் அகலமாகும், இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும்போது இன்னும் அகலமாகும். எந்த நபர்கள் கிட்ட நெருக்கமா நின்னுட்டு பேசிட்டு இருக்கோமோ அந்த நபர்கள் கிட்ட இருக்கக்கூடிய அவங்க மனதுக்கும் உங்க மனதுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு அடி இரண்டு அடி அது கூட இல்லாத அந்த சின்ன தூரத்தை உடனடியாக மிகப்பெரிய கடக்க முடியாத அளக்க முடியாத தூரமாக விலக்கி கொடுக்கறது கோபம்தான். எப்போ மனதை விட்டு அகண்டு போயிட்டாங்களோ, தூரத்துல இருக்கிற ஒரு நபரை எப்படி கத்தி கத்தி தானே கூப்பிடுவீங்க, அந்த மாதிரி உங்க கோபம் பண்ணக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? ரெண்டு மனங்களை விலக்கிடும். அதனால்தான் நம்மள அறியாம குரல் இந்த அளவுக்கு கத்தி வெளியில வருது.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருந்தது எல்லாருக்கும். அடுத்து நெருங்கிய நண்பன், அவங்ககிட்ட எப்படி பேசுவீங்க? நான் ரொம்ப மென்மையா பேசுவோம். சரி, ரொம்ப புரிதல் உள்ள நபர், மென்மையா பேசணுங்கிற தேவை இருக்கா? இல்ல இல்ல, பக்கத்துல இல்லாட்டாலும் ஒரு கிசுகிசுப்பா பேசி முடிச்சிருவோம். சரி, அதுவும் போக அந்த நபர் உங்களுக்கு நல்லா தெரியும், மனசு நிறைய அன்பு இருக்கு அப்படின்னு என்ன பண்ணுவீங்க? பேச்சுக்கு ஏதாவது தேவை இருக்கான்னு? இல்ல இல்ல, பேச்சுக்கு தேவையே இல்லை, கண்ணால ஒரு பார்வை பார்த்தாலே போதும், பேச வந்ததெல்லாம் முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி அந்த மாணவர்களே சொல்றாங்க. அந்த ஆசிரியர் காமிச்ச அதே தான் நான் உங்ககிட்ட திருப்பி காமிக்கிறேன். கால வேளை அவசரத்துல குழந்தைகிட்ட கோபம் வரும்பொழுதோ, கணவன் கிட்ட கோபம் வரும்போதோ, இல்லை நம்ம சொன்ன வேலையை செய்யாத நம்மளுடைய சபார்டினேட் சக ஊழியர் மேல கோபம் வரும்பொழுதோ, கோபம் முதல்ல பண்ணக்கூடிய மிக திறமையான உங்களுக்கும் எனக்கும் கண்ணுக்கு தெரியாத ஒரு செயல் என்ன தெரியுமா? தூரத்தை அதிகப்படுத்துறது. இரண்டு நபர்களுக்கு நட்பு ரீதியாக பக்கத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு இடையில மிகப்பெரிய தூரத்தை, கடக்க முடியாத தூரத்தை உருவாக்க கோபத்தால முடியும். உங்களுக்கு அது என்னைக்குமே புரியாது. அதை நீங்க கண்ணால கூட பார்த்ததில்லை. ஒரு பொருளை உங்க முன்னால வச்சிருக்கோம், அதை உங்களை விட்டு நகர்த்தி வைக்கிறோம், இது கண்ணால பார்க்கக்கூடிய செயல். ஒரு புத்தகத்தை உங்க முன்னால வைக்கிறேன், அதை நகர்த்தி வைக்கிறேன், இது உங்க கண்ணால பார்க்கக்கூடிய செயல். உங்க கண்ணால பார்க்க முடியாத செயல் என்ன தெரியுமா? இரண்டு மனங்கள் விலகி போறது. இரண்டு மனங்கள் விலகி போகிறதுக்கு ஒரு அரை செகண்டுக்குள்ள கோபத்தால அதை கொண்டு வர முடியும். எப்போ உங்க குரல் உயருதோ, எப்போ உங்க கட்டுப்பாட்டை மீறி காதுலையும் மூக்குலையும் புகை வர மாதிரி குரல் ஓங்கி கத்துறீங்களோ, அப்பெல்லாம் நினைச்சுக்கோங்க, உங்க குரல் ஓங்குறதுக்கு ஒரு வினாடி முன்னால எந்த நபர் உங்க மனதுல இணக்கமா இருந்தாரோ, பக்கத்துல இருந்தாரோ, அந்த நபரைத்தான் கண் கொள்ளாம தூக்கி வீசுறோன்னு. எந்த நபர்கிட்ட உங்களுக்கு அன்பு இருக்கோ, எந்த நபர்கிட்ட மரியாதை இருக்கோ, எந்த நபர்கிட்ட நட்பு இருக்கோ, அப்ப தன்னை போல குரல் குறைஞ்சிரும். வால்யூம் வேண்டவே வேண்டாம். உரத்து பேசுறதெல்லாம் உண்மை அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப அழகான பொய். அது உரத்து பேசினாலும் உண்மை இல்லாம இருக்கலாம். ரொம்ப நெருக்கமான நபர்கள் கிட்ட ஒரு அம்மா தூங்கிட்டு இருக்கக்கூடிய தன்னுடைய குழந்தைய தூளில பிரிச்சு பார்க்கும்போது ஒரு புன்னகை போதும் அவளுக்கு அதனுடைய உடல் நலம் எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்க. மடியில படுத்துட்டு இருக்கக்கூடிய குழந்தைய தலையை வருடி கொடுக்கும்போது எந்த பேச்சும் அம்மாக்கு கிடையாது. அவருடைய விரல் நுனியெல்லாம் வாயா மாறி விரல் நுனியெல்லாம் தலை மயிர்கால்களை கோதி விடும்போது விரல் நுனியெல்லாம் பேசிட்டே தான் இருக்கும். அம்மா வாயை திறந்து ஒரு வார்த்தை சொன்னதில்லை. ரொம்ப சந்தோஷம், நீங்க பரிசு வாங்கிட்டு ஓடி வரீங்க. எதிரில் இருக்கக்கூடிய அப்பாவோ அம்மாவோ ஒரு புன்னகையால மென்னகையால அப்படியே புரிஞ்சுக்கிட்டு விட்டுடுவாங்க. வாயை திறந்து பேசினதே இல்லை. அன்புக்கு பேச்சு தேவையே இல்லை. அன்பை பொறுத்த வரைக்கும் பேச்செல்லாம் வெறும் ஆடம்பரம் தான், கூச்சல் தான். அன்பு மனசுல நிறையும் பொழுது வீட்டுல சத்தம் இருக்காது, வீட்டுல குரல் ஓங்க மாட்டோம். ஒரு காலத்துல எங்க வீட்டுல ஒரு நாய் வளர்த்துட்டு இருந்தோம். அதுக்கு இந்த கூச்சல் போட்டா பிடிக்கவே பிடிக்காது.
வீட்டுல யாராவது ரெண்டு பேருக்கு குரல் கொஞ்சம் உயர ஆரம்பிச்சது அப்படின்னாலே வீட்டினுடைய கதவை ரொம்ப பெருசா பராண்ட ஆரம்பிக்கும் தன் நகத்தால. கதவை திறந்து பார்த்தோம் அப்படின்னா எங்க முகத்தை பார்த்துட்டு மூக்கை தூக்கிட்டு கண்ணுக்குள்ள பார்த்துட்டு ஊ ஊ ஊ அப்படின்னு ஒரு மாதிரி சத்தம் எழுப்பும். என்ன சொல்ல வந்தது அப்படின்னா, எதுக்காக அமைதியா போகக்கூடிய வாழ்க்கையில எதுக்காக சத்தம் போடுறீங்க? பறவைகள் தேவைன்னா சத்தம் போடுது, விலங்குகள் தேவைன்னா சத்தம் போடுது. மனிதனுக்கு தேவையில்லாத போது, மற்றவர்களுடைய அன்பு தேவையில்லாத போது நம்ம சத்தம் போடுறோம். அடுத்த தடவை குரல் ஓங்கும் போது ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. மனசுல இருக்கிற நபரை தூக்கி வீசினா மட்டும்தான் குரல் ஓங்கும். கோபம் கண்ணுக்கு தெரியாம இந்த பாதிப்பை மீண்டும் மீண்டும் பண்ணும். நீங்க பண்ணினா குடும்பம் பண்ணும், குடும்பம் பண்றதையெல்லாம் குழந்தைகளும் பண்ணும். குழந்தைகள் கத்துது அப்படின்னா எத்தனை நாள் முன்னால நீங்க கத்துனீங்கன்னு பாருங்க. குழந்தைங்க மிரட்டுது அப்படின்னா எத்தனை நாள் முன்னால நீங்க பண்ணீங்கன்னு பாருங்க. நீங்க பண்ணாத எதையும் குழந்தைகள் பண்ணாது, கத்துறது உட்பட. இனி மென்மையா பேசி பழகலாமா? நமக்கு ரொம்ப தேவை மென்மைதான். மென்மையா பேசினாலும் என்ன பேச முடியும்? உண்மையை பேச முடியும். உள்ளத்துல இருக்கக்கூடிய வார்த்தைகளை அழகா சொல்ல முடியும். பயிற்சி தான் இது எல்லாமே. அடுத்த தடவை கோவம் வரும்போது மனதுக்குள்ள என்ன நினைச்சுக்கிறீங்க? அன்பு போட்டு நிறையுங்க, குரல் தன்னை போல மென்மையாகும். முயற்சி பண்ணலாமா?